நல்ல வேளை பார்வதி, அம்மா கிட்ட வேற எதுவுமே சொல்லாம மிஷினை பத்தி பேசிட்டு இருக்கோன்னு மட்டும் சொன்னியே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான் என்று செல்வி சொல்லவும், ஏண்டி என்னாச்சு, அம்மா கிட்ட நீ எதையும் மறைக்கிறியா என்று கேட்கவும், நான் ஏதாச்சும் அம்மா கிட்ட மறைப்பேனா, ஆனா இந்த விஷயத்த மறைச்சுதான் ஆகணும் என்கின்ற கட்டாயத்துல இருக்கேண்டி என்று செல்வி சொல்லவும், அப்படி என்னடி உனக்கு கட்டாயம் என்று பார்வதி கேட்டாள். அம்மா நான் யார்கிட்டயாச்சும் ஜாக்கெட் வாங்கி தைக்கிறேன்னு சொன்னா வேணான்னு தான் சொல்லுவாங்க. இப்பவே நீ எதுக்கு கஷ்டப்படுறன்னு தான் கேட்பாங்க. ஆனா அம்மா கஷ்டப்படுறத பார்த்து என்னால சும்மா இருக்க முடியலையே. நானும் 4 காசு சம்பாரிச்சு அம்மா கையில கொடுத்தா இருக்கிற கடனை அடைச்சிட்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்க பாத்துக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமா இருக்கும்ல. அதனாலதான் அம்மாக்கு தெரியாம நான் ஜாக்கெட் வாங்கி வந்து தைக்கிறேன். அம்மா கேட்டா என்னதுன்னு சொல்லிட்டேன், இல்ல உன்னதுன்னு சொல்லுவேன். இப்படிதான் அம்மாவை சமாளிச்சுட்டு இது வரைக்கும் 5 பிளவுஸ் தச்சிருக்கேன் என்று செல்வி சொல்லவும், நீ பாவண்டி, நீ ரொம்ப கஷ்டப்படுற, எனக்கு உன் நிலைமை புரியுது. ஆனாலும் அம்மா கிட்ட நீ சொல்லிட்டு செய் செல்வி. ஏன்னா அம்மா நம்மளுக்காக தானே இருக்காங்க. நாளைக்கு அம்மாக்கு இது தெரிஞ்சிச்சுன்னா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீயே முடிவெடுத்துட்ட, இல்லைன்னா அம்மா ஃபீல் பண்ணுவாங்க. அதனால நம்ம எது செஞ்சாலும் அம்மா கிட்ட சொல்லிட்டே செய்யலாம். ஆமா எதுவும் தப்பா எடுத்துக்க மாட்டாங்க. நீ அம்மா கிட்ட சொல்லி புரிய வை, சரியா? அதனால நீ அம்மா கிட்ட சொல்லாம இருக்க கூடாது என்று பார்வதி அவளுக்கு எடுத்து சொல்லவும், சரி பார்வதி, நீ சொன்ன மாதிரியே அம்மா கிட்ட நான் இந்த விஷயத்த எடுத்து சொல்லி புரிய வைக்கிறேன். சரி, இருட்டாக போகுது, அத்தை வேற உன்னை சீக்கிரமா கிளம்பி வான்னு சொன்னாங்க. நீ வீட்டுக்கு கிளம்புறியா, நான் கொண்டாந்து விடட்டுமா என்று கேட்கவும், வேணாம் செல்வி, நானே போய்க்கிறேன், பக்கத்துல தானே இருக்கு. சரி, அம்மா சொன்ன மாதிரி அத்தைய ஒரு நாளைக்கு கூட்டிட்டு வீட்டுக்கு வா. அம்மா தான் நிறைய தடவை சொல்லிட்டே இருக்காங்கல்ல, நீ அந்த விஷயத்த அத்தை கிட்ட சொன்னியா இல்லையா என்று பார்வதி கேட்கவும், சொன்னேடி என்று அவள் இழுத்தாள். அப்பொழுது செல்வியின் அம்மா அங்கு வரவும், அத்தை, அம்மா உங்களை ரொம்ப நாளா வீட்டுக்கு வர சொல்லிட்டு இருக்காங்க, செல்வி நீங்களும் வந்துட்டு போங்களேன் என்று சொல்லவும், அப்படியா அப்படியாம்மா, சரி அப்ப நான் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நான் வரேன், நீ பார்த்து போயிடுவியா, நான் கொண்டாந்து வேணா விடட்டுமா என்று செல்வியின் அம்மா கேட்கவும், இல்லத்த வேணாம், பக்கத்துல தானே இருக்கு, நானே போய்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவள் அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்புவதற்கு தயாரானாள். அப்பொழுது செல்வியின் அம்மா பார்வதி, நில்லுமா, அத்தை இல்லாதப்பட்டவ, பிறந்த நாள் அதுமா புள்ள வந்திருக்க, என்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒன்னும் இல்ல. இந்தம்மா, இது பட்டணத்துக்கு போனப்ப செல்விக்காக வாங்கினேன். அப்ப உன்னுடைய ஞாபகம் வந்தது, உனக்கு ஒண்ணு வாங்கிட்டு வந்தேன். அப்ப கொடுக்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன், மறந்துட்டேன். அது உன்னுடைய பிறந்தநாள் அன்னைக்கு உங்ககிட்ட கொடுக்கணும்னு இருந்திருக்கு போல. இந்த வளையலை வாங்கிக்கோ என்று செல்வியின் அம்மா அந்த வளையலை பார்வதியிடம் கொடுக்கவும் அதை வாங்கி அவள் பிரித்து பார்த்து, அத்தை என்னுடைய ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு அத்தை என்று அந்த வளையலை அவள் கையில் போட்டுக்கொண்டாள். அழகா இருக்கு பார்வதி என்று செல்வியின் அம்மா சொல்லவும், சரியத்த ரொம்ப நன்றி, நான் போயிட்டு வரேன், போயிட்டு வரேன் செல்வி என்று சொல்லிவிட்டு அவள் வீட்டை நோக்கி சென்றார். செல்வியின் அம்மா நல்ல பொண்ணு பார்வதி இல்ல, அவளும் சரி, குமாரண்ணனும் காமாட்சி அண்ணியும் சரி, மூணு பேருமே ரொம்ப நல்லவங்க. உங்க அப்பா இருக்கையில அடிக்கடி சொல்லுவாரு, குமாரண்ண பொம்பளை புள்ள வச்சிருக்கடா, அப்படியும் சேர்க்கணும் இப்படியும் சேர்க்கணும்னு என்கிட்ட சொல்லுவாரு. நான் தான் மதி இல்லாம நடந்துட்டேன். ஆனா இப்ப ஃபீல் பண்ணி ஒன்னும் ஆக போறதில்ல. அண்ணி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, நம்ம ஒரு 2 நாள் கழிச்சு போயிட்டு வந்துடலாம் செல்வி என்று செல்வியிடம் அம்மா சொல்லவும், சரிம்மா போயிட்டு வந்துடலாம், நீங்க வேலை இருந்தா பாருங்க, எனக்கு ஒரு பிளவுஸ் தைக்க வேண்டியது இருக்கு, நான் தச்சிட்டு வரமா என்று சொல்லவும், என்ன செல்வி உனக்காக இவ்வளோ பிளவுஸ் நீ தச்சுக்கிட்டு இருக்கன்னு எனக்கு என்னமோ உனக்கு தைக்கிற மாதிரி தெரியலையே என்று அம்மா சொல்லவும், அம்மா இப்படி உட்காருங்களேன், உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு தான் நானே இருந்தேன், நீங்களே ஆரம்பிச்சிட்டீங்க. ஆமா, நான் எனக்காக பிளவுஸ் தைக்கல, நான் இந்த ஊர்ல உள்ளவங்களோட பிளவுஸ வாங்கிட்டு வந்துதான் தச்சிட்டு இருக்கேன். நீங்களும் எவ்வளவு தாம்மா உழைப்பீங்க, உனக்கு கொஞ்சம் ஆறுதலா தான் நான் இருக்கணும்ல, 4 காசு நானும் சம்பாதிக்கணும்ல, அதனால தானம்மா இந்த மாதிரி ஜாக்கெட்டை வாங்கி தச்சேன். ஜாக்கெட் தைக்கிறதுக்காக தானே நான் டைலரிங் கிளாஸ் போனேன். அப்ப தைக்கிறதுக்கு இப்ப இருந்தே தச்சா நம்ம கையிலேயே 4 காசு இருக்கலாமா என்று செல்வி சொல்லவும், அம்மா சிறிது நேரம் யோசனைக்கு பிறகு, சரிம்மா உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு, ஆனா ரொம்ப கஷ்டப்படுத்திக்காத உன்னை சரியா என்று அம்மா சொல்லவும், இதுல எனக்கு எந்த கஷ்டமும் இல்லம்மா, எனக்கு இது தைக்கிறதுல சந்தோஷம்தான். உன்கிட்ட மறைச்சு மறைச்சு தைக்கிறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்ப நீங்க தான் சரின்னு சொல்லிட்டே இல்ல, இனிமே நான் எந்த பயமும் இல்லாம நிம்மதியா தைரியமா தப்பேன், நீ கவலைப்படாத, உன்னுடைய கஷ்டத்துல நானும் பங்கெடுத்துக்கிட்டேன், எனக்கு அதுவே சந்தோஷமா இருக்கு என்று செல்வி சொல்லி அம்மாவை கட்டிப்பிடித்து சொல்லவும், அம்மா தன் மகளை கட்டிப்பிடித்து அவள் கன்னத்தில் முத்தம் கொடுத்து, இப்பவே அம்மாவுக்கு ஆறுதலா இருக்கணும்னு நீ சொல்ற பாத்தியா, இதுவே ஆம்பளை பிள்ளையா இருந்தா என்ன பண்ணிருக்கும், இந்த நேரம் எவ்வளையோ கைப்பிடிச்சுக்கிட்டு என்னை நடுத்தருவுல விட்டிருக்கும். இதே பொம்பளை பிள்ளையா இருக்கிறதுனால அம்மாவை அண்டிக்கிட்டே இருக்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு செல்வி, உன்னை பொண்ணா பெற்றதுக்கு என்று அம்மா சந்தோஷப்பட்டு கொண்டு இருவரும் அப்படியே பேசிக் கொண்டிருந்தார்கள். வீட்டுக்கு சென்ற பார்வதி வீட்டுக்கு நுழையுமே காமாட்சி, என்னம்மா பார்வதி, செல்வி வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டியா என்று கேட்கவும், ஆமாம்மா போயிட்டு வந்துட்டேன், அப்பா எங்கம்மா என்று அவள் கேட்க, அப்பா கொஞ்சம் வெளியில போயிருக்காரு, இன்னும் வரல என்று சொல்லவும், நல்லதா போச்சு அம்மா, நான் செல்வி வீட்டுக்கு போறப்ப அன்பை பார்த்துட்டு தாம்மா போனேன். அன்பு என்ன வர சொல்லி இருந்தாரு. ஏதோ எனக்கு ஒரு பொருள் கொடுக்கணும்னு சொன்னாரு. நான் ஏதோ ஒரு சின்னதா ஒரு கிஃப்ட் கொடுப்பாருன்னு இருந்தேம்மா. நானும் அப்படிதான் நினைச்சேன். ஆனா இவ்வளோ பெரிய கிஃப்ட் எனக்கு கொடுப்பாரு என்று நான் நினைச்சு கூட பார்க்கல. உங்ககிட்டயும் இது விஷயமா நான் சொல்லலையா? வேணான்னு சொன்னா அன்பு மனசு கஷ்டப்படும். அத்தை வேற இத வாங்கி கொடுக்க சொன்னாங்க என்று அவர் சொன்னாரு. நான் மூஞ்சில அடிச்ச மாதிரி வேணான்னு சொல்லிட்டா அவர் மனசு கஷ்டப்படும் இல்ல, அத்தை மாமா மனசு சேர்ந்து கஷ்டப்படும்னு சொல்லிட்டு தாம்மா இந்த பொருளை நான் வாங்கிட்டு வந்துட்டேன் என்று பார்வதி சொல்லவும், என்னடி வந்ததுல இருந்து கஷ்டப்படுவாங்க கொடுத்தாங்கன்னு சொல்றே தவிர என்ன கொடுத்தாங்கன்னு நீ சொல்லவே இல்லையே என்று காமாட்சி கேட்கவும், ஆமல்ல சாரிம்மா, இந்த பாருமா, இந்த மோதிரம் தான் எனக்கு அன்பு பிறந்தநாள் பரிசா கொடுத்தாரு. இது அத்தை எனக்கு ஆசையா வாங்கி போட சொன்னாங்கன்னு சொன்னாருமா, எப்படி இருக்கு என்று அம்மாவிடம் காமிக்கவும், பார்வதி இது என்ன இப்படி ஜொலிக்குது, இது தங்கமா இல்ல என்ன என்று கேட்கவும், அம்மா இது தங்க இல்ல, இது வைரம். நான் கூட இதை பார்த்துட்டு அப்படிதான் அன்பு கிட்ட கேட்டேன். நான் கட்டிக்க போற பொண்ணு வைரத்தால நான் அழகு பாக்குறது ஒன்னும் தப்பில்லைன்னு அவர் சொல்றாரு. எனக்கு இது பார்க்கவுமே ரொம்ப ஷாக்கிங்கா ஆயிடுச்சுமா என்று அவள் சொல்லவும், பார்வதி உன்னோட கைக்கு இந்த வைர மோதிரம் அழகா இருக்குடி, ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆமா இத கையில போட்டிருந்தா அப்பா பார்த்தா என்னடி சொல்லுவ என்று காமாட்சி கேட்கவும், அதுதான் எனக்கும் ஒண்ணுமே புரியல. இத கலட்டக்கூடாதுன்னு வேற அன்பு சொல்லி இருக்காரு. இத கையிலையும் போட்டுக்கணும். ஏதாச்சும் ஒரு ஐடியா பண்ணாதான் இத நம்ம கையில போட்டுக்க முடியும். நான் வேணா அப்பா கிட்ட இது கவரிங்கன்னு சொல்லிடட்டுமா என்று சொல்லவும், ஏண்டி கவரிங்கன்னு சொன்னா அவருக்கு கண்டுபிடிக்க தெரியாதா? உங்க அப்பா நான் கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து ஒவ்வொரு நகைக்கடையா ஏறி இறங்கி அவர் தான் எனக்கு எல்லா நகையுமே வாங்கி கொடுத்தவர். அவருக்கு எது கவரிங்கு எது தங்கம் எதுன்னு நார்மல் கல்லுங்கிறது எல்லாமே உங்க அப்பாவுக்கு தெரியும். அவரை ஏமாத்த முடியாது. நம்ம வேற ஏதாச்சும் வேணா ஐடியா பண்ணலாம் என்று சொல்லவும், அப்போ நீ வாங்கி கொடுத்தன்னு வேணா சொல்லட்டுமா என்று சொல்லவும், என்னது நான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்ல போறியா? என்கிட்ட இவ்வளவு காசு எங்கடி? செலவுக்கே உங்க அப்பா கிட்ட தான் நான் எல்லாத்துக்குமே காசு வாங்குவேன். அப்பா என்னம்மா சொல்றது? அப்பா கிட்ட ஏதாச்சும் ஒரு ஐடியா சொல்லலாமே. அப்ப வேற வந்து கேட்டா என்ன அந்த நேரத்துல நீ வேற ஏதாச்சும் உளறி வைக்க போற, நான் வேற ஏதாச்சும் உளறி வைக்க போறேம்மா, ஏதாச்சும் சீக்கிரமா சொல்லுமா என்று பார்வதி கேட்கவும், உங்க அப்பா கிட்ட நான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லு. வேற வழி அப்படி சொல்லி ஆகணும். என்ன பண்றது, இப்போதைக்கு இத சொல்லி சமாளிக்கலாம். உங்க அப்பா கேட்டா நான் ஏதாச்சும் சொல்லி சமாளிக்கிறேன். நீ எதுவும் வாயை திறந்து பேசிடாத. அப்புறமா மாத்தி மாத்தி பேசினா உங்க அப்பாவுக்கு ஏதாச்சும் சந்தேகம் வந்துட போகுது என்று காமாட்சி சொல்லவும், நீங்க சொல்றது சரிதாம்மா, நான் வாயே திறக்க மாட்டேனே. நீங்க எதுவா இருந்தாலும் நீங்களே பேசிருங்க, நான் அப்படியே சைலண்டா இருப்பேன். அம்மா வாங்கி கொடுத்தாங்கன்னு மட்டும்தான் சொல்லுவேன், மத்தபடி என் வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட வராதுப்பா என்று பார்வதி சொல்லவும், இதுக்கு மட்டும் ரொம்ப வக்கனையா பேசு, அப்பா கிட்ட பேசி ஏதாச்சும் சமாளிச்சுன்னு சொன்னா என்ன நீ கோர்த்து விடுற என்று காமாட்சி கேட்கவும், அம்மா அம்மா நீ என்னோட செல்ல அம்மா இல்ல, அதனால நீயே சமாளிச்சுக்கம்மா. இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் நீ தான் ரொம்ப விவரமாச்சே, அதனால நீயே பாத்துக்கோமா என்று சொல்லிவிட்டு அவள் அறைக்கு சென்று அன்பு கொடுத்த மோதிரத்தை பார்த்து கொண்டு அன்பு சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் அவள் நினைத்து அவள் வெட்கத்தில் சிரித்து கொண்டிருந்தாள். முதல் முதலில் ஒரு ஆணின் கை தன் மீது படவுமே அவளுக்கு தோன்றிய ஒரு இணைப்பிரியாத ஒரு மாற்றத்தை அவள் நினைத்து அவள் அப்படியே சிரித்துக் கொண்டிருந்தாள். அன்பு சொன்ன வார்த்தை, அன்பு சொன்ன செயல் அனைத்தும் அவளுக்கு புதிதாக இருக்கவும் அவள் தன் என்ன செய்கிறோம் என்ற யோசனை இல்லாமல் அவள் தன்னை மறந்து ஏதோ ஒரு கனவு லோகத்தில் இருப்பது போல அவள் சிரித்து கொண்டே இருந்தாள். வெளியில் குமார் வந்து சத்தம் போட்டு காமாட்சி காமாட்சி என்று கூப்பிட்டார். உடனே அந்த கூப்பிட்ட குரல் கேட்ட பக்கம் திரும்பி பார்த்தாள் பார்வதி. அந்த சத்தம் கேட்ட உடனே அவள் சுய நினைவுக்கு வந்தாள். அச்சச்சோ, அப்பா வந்துட்டாரா? நல்ல வேளை அப்பா குரல் கொடுத்தாரு, இல்லைன்னா அப்படியே சைலண்டா இருந்திருப்பேன். அப்பா வந்து என்னை எதுன்னு கேட்டிருந்தா நான் என்ன பதில் சொல்றது? நல்ல வேளை அப்பா குரல் கொடுத்துட்டு வந்ததும் நல்லதா போச்சு என்று இவள் இங்கே யோசனை செய்து கொண்டிருக்கவும் அங்கு காமாட்சி, என்னங்க வரும்போதே ஏலம் விட்டு கொண்டே வரீங்க, என்ன விஷயம் என்று காமாட்சி கேட்கவும், என்ன இவ்ளோ நேரம் கூப்பிடுறேன், எங்க போன என்று கேட்கவும், இப்பதான் போய் கொஞ்ச நேரம் இடுப்பு சாய்க்கலான்னு படுத்தேன், எங்க படுக்க விடுறீங்க, அதான் வந்து கூப்பிட்டீங்களே என்று காமாட்சி சொல்லவும், அச்சச்சோ மன்னிச்சிடு காமாட்சி, படுத்திருந்தியா, நான் தான் தெரியாம எழுப்பிட்டேன், சரி வா நம்ம அறைக்கு போகலாம் என்று சொல்லி இருவரும் அறைக்கு சென்று அப்படியே அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். என்னங்க என்னை எதுக்கு இப்ப என்ன கூப்பிட்டுக்கிட்டே வந்தீங்க, என்ன விஷயம் என்று கேட்கவும், ஒன்னும் இல்ல, வீட்டுக்குள்ள வந்தேன், யாரும் இல்லை என்று கூப்பிட்டேன். ஆமா பார்வதி எங்கே என்று கேட்கவும், அவளோட அறையில இருக்கா, ஏன் கூப்பிடவா என்று கேட்கவும், வேணாம் வேணாம், புள்ள ரெஸ்ட் எடுக்கட்டும், இன்னைக்கு பிறந்த நாள் அதுமா அங்கங்கன்னு அழைச்சிட்டு வந்திருப்பா, ஆமா, உன் பொண்ணுக்கு நான் வாங்கி கொடுத்த நகைய பாத்தியா, உனக்கு பிடிச்சிருந்துச்சா என்று கேட்கவும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. அவளுக்கு இது மாதிரிதான் இனிமேல நம்ம ஒண்ணு ஒன்னா பார்த்து பார்த்து வாங்கி வைக்கணும். ஏன்னா கல்யாண பொண்ணு இல்ல, திடுதிடுப்புன்னு எப்ப மாப்பிள்ள வரும், நம்ம எப்ப கல்யாணம் பண்ணுவோம் என்று சொல்ல முடியாதுங்க. அதனால இனிமேல நம்ம பார்வதிக்கு ஒவ்வொரு பொருளா வாங்கி சேர்க்கறதுக்கான வேலையை நம்ம பார்க்கணும் என்று காமாட்சி சொல்லவும் குமார் அப்படியே சிந்தனையில் இருந்தார். என்னங்க, நான் ஏதோ பேசிட்டு இருக்கேன், நீங்க என்ன அமைதியா இருக்கீங்க என்று கேட்கவும், ஒன்னும் இல்ல காமாட்சி, இன்னைக்கு பிறந்த மாதிரி இருக்கு பொண்ணு, ஆனா பாரு கல்யாணம் பண்ற வயசு வந்துருச்சு. இந்த பொண்ணுங்க எல்லாம் எப்படிதான் வளர்றாங்களோ தெரியல என்று நான் நினைச்சிட்டு இருந்தேன், வேற ஒண்ணு இல்லை என்று சொல்லவும், அது சரி, பொம்பளை பிள்ளைங்க உட்கார்ந்ததுமே கடகடன்னு வளர்ந்துருவாங்க, நம்ம தான் சூதனமா எல்லாத்தையும் கையில வச்சுட்டு இருக்கணும் என்று சொல்லி காமாட்சியும் இருவரும் பேசிக்கொண்டே இருந்தார்கள். சரி காமாட்சி, கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் படுத்துக்கிறேன். ஆமா, நைட்டுக்கு சாப்பாடு என்ன செய்ய? என்ன செய்ய? என்ன அப்பதான் ஏதோ அங்க பாச போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தார் போல என்று அவள் கேட்கவும், எல்லாத்தையும் கேட்டுட்டு வந்துதான் இப்ப என்கிட்ட கேக்குறியா? உன்னை நினைச்சுதான் உங்க அப்பா கவலைப்பட்டுட்டு இருக்காரு. தன் பொண்ணு வளர்ந்துட்டா, தன் பொண்ணுக்கு கல்யாண வயசு வந்துருச்சு, நம்ம பொண்ணு இவ்வளோ பெரிய மனுஷி ஆயிட்டான்னு தான் பொண்ணு பொண்ணுன்னு உன்னை நினைச்சு அவரு உருகிக்கிட்டே இருக்காரு என்று காமாட்சி சொல்லவும், அம்மா, அப்பா என் மேல பாசமா இருக்கிறாரு, எனக்கு சந்தோஷம்தான். ஆனா இந்த பாசத்தை வச்சுதான் அப்பாவையும் அத்தையையும் சேர்க்கணுங்கிற முடிவுக்கு நான் வந்துட்டேன் என்று சொல்லவும், என்னடி என்ன சொல்ற, என்ன பண்ண போற என்று காமாட்சி கேட்கவும், அதெல்லாம் இப்ப சொல்ல மாட்டேன், எல்லாத்தையும் சக்சஸ்ஃபுல்லா நடத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறமா சொல்றேன் என்று சொல்லிவிட்டு அவள் வெளியே சென்றாள். வெளியே அப்பா அமர்ந்திருக்கவும் அப்பாவின் அருகில் சென்று, என்னப்பா ரொம்ப கலப்பா இருக்கீங்க, ஏன்பா ரொம்ப வேலையா என்று கேட்கவும், இல்லம்மா தோட்டத்துல கொஞ்சம் வேலை இருந்துச்சுல, அதெல்லாம் பாக்குறதுக்கும் வேலையாட்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கறதுக்குமே எனக்கு இன்னைக்கு நேரம் சரியா இருந்துச்சுமா. அதனாலதான் கொஞ்சம் கூட ரெஸ்ட் இல்லாம இருக்கவும் உடம்பு அசதியா இருக்கு. ஆமா பார்வதி, இன்னைக்கு உன்னுடைய பிறந்த நாள் எப்படி போனது, சந்தோஷமா என்று கேட்கவும், எனக்கு இந்த பிறந்த நாள் நிறைய மெமரிஸ் கொடுத்திருக்கு, அதனால நிறைய சந்தோஷம் இருக்கு என்று சொல்லவும், என்னது மெமரிஸா என்று குமார் கேட்டார். அப்பா, ஆமாப்பா, இந்த பிறந்த நாள் எனக்கு அதிகமான நினைவுகளை கொடுத்திருக்கு, அதிகமான சந்தோஷத்தை கொடுத்திருக்கு, அதனால இந்த பிறந்த நாள் என்னைக்குமே மறக்கவே மாட்டேன்னு சொன்னேன் என்று சொல்லவும், அப்படியாம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நீ வருஷம் வருஷம் பிறந்த நாள் கொண்டாட கொண்டாட உன்னுடைய ஒவ்வொரு வயசு ஏறுகிறது என்று அப்பா கிட்ட வந்து வந்து சொல்லிட்டு போகுது. அப்பா சொல்லவும், அப்படியாப்பா சொல்லிட்டு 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 சொல்லுது, அது சொல்றதுனால தானே உங்களுக்கு எனக்கு ஒவ்வொரு வயசு ஏறுறதுன்னு உங்களுக்கு தெரியுது, அதனால சொல்லட்டும் என்று பார்வதி அப்பாவை கிண்டல் செய்து பேசிக் கொண்டிருந்தார். இங்கு காமாட்சி இரவு உணவை சமைத்து எடுத்து வைத்துவிட்டு அப்பாவையும் மகளையும் கூப்பிடவும், என்னம்மா அதுக்குள்ளாட்டியும் இரவு சாப்பாடு செஞ்சிட்டீங்களா என்று கேட்கவும், உங்க அப்பா இட்லி தான் கேட்டாரு, அதனாலதான் டக்கு டக்குன்னு இட்லியை ஊத்தி சிம்பிளா ஒரு சட்னி முடிச்சிட்டேன், சரி வாங்க சாப்பிடலாம் என்று மூவரும் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டு இருந்தார்கள். என்னங்க இன்னைக்கு ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க என்று கேட்கவும், இப்பதான் பார்வதி கிட்ட சொன்னேன், தோட்டத்துல கொஞ்சம் வேலை ஒண்ணு இல்லை என்று சொல்லி அப்படியே மூவரும் சாப்பிட்டு விட்டு அவரவர்கள் அறைக்கு சென்று அவர்கள் உறங்குவதற்கு ஆரம்பித்தார்கள். அடுத்த நாள் காலை பொழுது விடியவுமே அனைவருக்குமே அந்த சூரியன் மிக பிரகாசமாக காட்சியளித்தது. பார்வதி எழுந்து காலை கடனை முடித்துவிட்டு குளித்து முடித்துவிட்டு வந்து இன்று சீக்கிரமா டைலரிங் கிளாஸுக்கு செல்ல வேண்டும் என்று அவள் அவசர அவசரமாக கிளம்பிக் கொண்டிருந்தாள். இங்கு குமாரும் அதே போல காலை எழுந்து அவர் குளித்து முடித்துவிட்டு சாமி கும்பிட்டு விட்டு சீக்கிரமாக சாப்பிட்டு விட்டு இன்று தோட்டத்தில் அதிக வேலை இருப்பதால் அவரும் சீக்கிரமாக செல்ல வேண்டும் என்று அவரும் ரெடியாகி கொண்டிருந்தார். இங்கு பார்வதி அம்மாவிடம், டிஃபன் ரெடி பண்ணிட்டீங்களா இல்லையா? நான் இன்னைக்கு கொஞ்சம் கிளாஸுக்கு சீக்கிரமா போகணுமா, எனக்கு கொஞ்சம் பிராக்டிகல்ஸ் எல்லாம் அங்க இருக்குமா, இன்னைக்கு தான் ஃபைனல் என்று சொல்லவும், இருடி எனக்கு என்ன 10 கையா இருக்கு, ரெண்டே ரெண்டு கையை தானே இருக்கு, இப்பதான் உங்க அப்பாவுக்கு காப்பில இருந்து எல்லாம் கொடுத்துட்டு வந்தேன், நீ காலையில காப்பி குடிக்க மாட்டே, டிஃபன் தானே செஞ்சிட்டு இருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல செஞ்சுட்டுவேன், வெயிட் பண்ணு என்று அம்மா சொல்லவும், எவ்வளவு நேரமா, சீக்கிரமா குடுமா என்று சொல்லவும், அப்படியே தோசை மாவாதான் இருக்கு, எடுத்து தரவா சாப்பிடுறியா என்று கேட்கவும், அச்சச்சோ வேணாம் வேணாம், நீங்க சுட்டே கொடுங்க, நான் பொறுமையா இருந்து சாப்பிட்டுக்கிறேன் என்று பார்வதி சொல்லவும், குமார் அங்கு வரவும், என்ன காமாட்சி புள்ளைய ஏன் இப்படி போட்டு மிரட்டுற, அவ கிளாஸ் போகணும்னு சொல்லி தானே சீக்கிரமா சாப்பாடு கேக்குறா, நீ மத்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வேலையை செஞ்சா இப்படிதான் இருக்கும், நீ எந்திரிச்சதுமே காலை சமையல வேலையை செய்ய வேண்டியது தானே என்று குமார் கேட்கவும், வந்துட்டீங்களா நாட்டாம பொண்ணுக்கு பஞ்சாயத்து பண்றதுக்கு? ஏன் ஒரு நாள் நீங்க வந்து அடுப்பங்கடையில நின்னு சமைச்சு பாருங்களேன், அப்ப தெரியும். அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் வேலை வாங்குறதுக்கும் வேலை கொடுக்கறதுக்கு மட்டும்தான் தெரியும், மத்தபடி இங்க நின்னு சமைக்கிறது எல்லாம் நான் தான் என்று காமாட்சி சொல்லிக்கொண்டே அப்படியே அவள் காலை உணவை தயார் செய்தாள். காலை உணவை தயார் செய்து அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் கொடுத்து விட்டு அவர்கள் சாப்பிட்டு விட்டு அவர்கள் அவர்களுடைய வேலையை பார்க்க சென்றார்கள். அம்மா நான் போயிட்டு வரேன், கிளாஸுக்கு போயிட்டு இன்னைக்கு கொஞ்சம் லேட்டா தான் வருவேன், நீங்க என்னை தேடாதீங்க என்று சொல்லவும், சரிம்மா சீக்கிரமா வந்துருங்க, எதுவா இருந்தாலும் உங்க அப்பா கிட்ட சொல்லிடு ஒரு போன் பண்ணி என்று சொல்லவும், கண்டிப்பாமா நான் ஏதாச்சும்னா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன் என்று சொல்லிவிட்டு பார்வதி அங்கிருந்து கிளம்பினாள். பாதி தூரம் சென்று கொண்டிருக்கும் பொழுது செல்வி அங்கு வரவும், செல்வி வந்துட்டியா? உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இல்லைன்னா உங்க வீட்டுக்கு தான் நான் வந்திருப்பேன் என்று செல்வியிடம் சொல்லவும், நான் நேத்தே சொன்னேனே பார்வதி, நம்மளுக்கு இன்னைக்கு கிளாஸ் முக்கியமானது இருக்கு, அதனால நம்ம சீக்கிரமா போயிடலான்னு, அதனாலதான் காலையில நானே எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடகடன்னு கிளம்பி வந்துட்டேன். சரி வா, நம்ம சீக்கிரமா போகலாம் என்று செல்வி இருவரும் அவர்களுடைய டைலரிங் கிளாஸை நோக்கி நடந்தார்கள். இங்கு அன்பு காலையில் எழுந்து அவனுடைய வேலைகளை முடித்துவிட்டு அவன் ஃபேக்டரிக்கு வந்தான். இன்றைய ஃபேக்டரியில் உள்ள அனைத்து வேலைகளையும் முடிக்கப் போவதாக சொல்லவுமே அவனுக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. பரவாயில்ல, நம்ம இந்த வேலையை சீக்கிரமா நடக்குது, ஃபேக்டரி வேலை ஃபுல்லா முடிஞ்சிச்சுன்னா ஃபேக்டரி ஓப்பனிங் தான் பண்ணணும். எப்படியாச்சும் இந்த ஓப்பனிங் பண்ணும்போது அப்பாவையும் அம்மாவையும் இங்க வர வைக்கிறது, அம்மா வரணும்னு மாமாவை அம்மா ஏத்துக்கணுமே, மாமா கிட்ட எப்படி நான் போய் பேசுறது, எனக்கு ஒண்ணுமே புரியல. அந்த கடவுள்கிட்ட பாரத்தை போட்டுட்டு நம்ம வேலையை செய்யலாம் என்று அவன் செய்து கொண்டிருந்தான். இப்படியே மதியமும் ஆனது. மதியம் டைலரிங் கிளாஸை முடித்துவிட்டு பார்வதியும் செல்வியும் நடந்து கொண்டு வந்தார்கள். பார்வதி, எனக்கு அம்மா வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் வர சொல்லி இருந்தாங்க, நான் இந்த சைடு கிளம்புறேன், நீ பார்த்து வீட்டுக்கு போறியா என்று செல்வி கேட்கவும், அதெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன், நீ போயிட்டு வா என்று சொல்லிவிட்டு அவள் கிளம்பி வீட்டுக்கு நடந்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அன்பு ஃபேக்டரி வழியாக செல்லவுமே அன்பை பார்த்து விட்டாள். அன்பை பார்த்துவிட்டு பேசாமல் போவாளா? அவள் அன்பை பார்த்ததுமே ஹாய் அன்பு என்று சொல்லவும், என்ன பார்வதி, என்ன இப்படி நடந்து போற, டெய்லி டெய்லர் கிளாஸுக்கு இப்படிதான் நடந்து போவியா என்று கேட்கவும், ஆமா இதுவும் நல்லா தானே இருக்கு, ஒரே ஜாலியா, இப்பதான் செல்வி ஏதோ வேணும்னு சொல்லி போயிட்டா, நாங்க ரெண்டு பேரும் தான் அப்படியே பேசிக்கிட்டே நாங்க என்ஜாய் பண்ணுவோம் என்று சொல்லவும், அது சரி, அப்புறம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அத்தை எதுவும் சொன்னாங்களா என்று கேட்கவும், ஆமா சொன்னாங்க, உங்க அத்தை கையில உள்ள மோதிரத்தை பார்த்துட்டு டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க, நானும் அதை நீங்க தான் போட்டீங்கன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா இந்த மோதிரத்தை யாரு வாங்கி கொடுத்தாங்க யாரு வாங்கி கொடுத்தாங்கன்னு அப்பா கேட்டார்னா அப்பா கிட்ட என்ன சொல்றதுன்னு தெரியலன்னு ரெண்டு பேரும் ஒரு பெரிய திட்டமே போட்டோம் என்று பார்வதி அன்புவிடம் சொல்லவும், என்ன பார்வதி சொல்ற? ஏன் இந்த மோதிரத்தை நான் தான் வாங்கி கொடுத்தேன் என்று அத்தை கிட்ட சொன்னேன்ல என்று கேட்கவும், அத்தை கிட்ட சொன்னேன், ஆனா மாமா கிட்ட சொல்ல முடியாதுல்ல, அவர் கேட்டா என்றால் என்ன சொல்றதுன்னு தெரியல, நாங்க முழிச்சிட்டு இருந்தோம் என்று அன்பு அன்பு என்று சொல்லி அப்படியே இருவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். பார்வதி, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் பார்வதி என்று அவன் சொல்லவும், என்ன அன்பு, என்ன விஷயம் என்று பார்வதி கேட்டாள். இல்ல, ஃபேக்டரி வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு 5% வேலை இருக்கு, அதுவும் முடிஞ்சிருச்சுன்னா நம்ம ஃபேக்டரி ஓபன் பண்றதுக்கான வேலைய ஸ்டார்ட் பண்ணணும். இதுக்கு எப்படியாச்சும் அப்பாவையும் அம்மாவையும் வர வைக்கணும், என்ன பண்ணலாம் என்று இருவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அன்பு, நம்ம எதுவும் இங்க பேச வேணாம், நான் இப்ப வீட்டுக்கு போயிட்டு ஒரு 4 மணிக்கு வரேன், அப்புறமா நம்ம வேற எங்கேயாச்சும் வேணா இது விஷயமா பேசலாம். இப்ப இங்க இருந்து நம்ம எதுவுமே பேச முடியாது. நம்மள யாராச்சும் பாக்குறாங்களா, நம்ம யாராச்சும் பாக்குறோமான்னு நம்ம கண்ணு அலமோதிக்கிட்டே தான் இருக்குமே தவிர நம்ம பேச வர விஷயத்துல கவனமே இருக்காது. அதனால நம்ம இந்த விஷயத்த சாயந்தரமா பேசலாம் என்று பார்வதி சொல்லவும், நீ சொல்றதும் சரிதான் பார்வதி, சரி அப்போ ஓகே, நீ போய் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு சாயந்தரமா நம்ம பேசலாம் சொல்லவும், அன்பு உங்களுக்கு சாப்பாடு எல்லாமே ரெடியா இருக்கு, நானும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டு தான் இங்க கிளம்பி வரணும் என்று சொல்லிவிட்டு இருவரும் அவரவர்கள் வீட்டிற்கு சென்றார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நான் இன்ட்ரெஸ்டிங்கா கதை போடும்போது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி நோட்டிபிகேஷனா வரும். நன்றி.